உங்களுக்கு உடனே மாசம் மாசம் இந்த சம்பளம் அப்படின்னு ஹாப்பியா சம்பளத்தை வாங்கிட்டீங்களா, இல்ல வேலை செஞ்சு வாங்கணுமா? வேலை செஞ்சது வந்து சிம்பிளா போனோம்னா hello welcome sir please take ஒரு சீட் அப்படின்னு சொன்னாங்களா? ஏய் இங்க வா, இதை செய்ய, அதை செய், அதை செய் அப்படிதானே உங்களை சொன்னாங்க இல்லைங்களா? நீங்க சாப்பிட்டு அப்படி ஏப்ப போட்டு வீட்டுல இருந்து வந்தீங்களா? என்ன செஞ்சிருப்பீங்க? சாப்பாடு இருந்திருக்கும், இல்லாம இருக்கும். கரெக்டா? இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தை நீங்க வாங்கியிருப்பீங்க. ஆமாவா இல்லையா? ஓகே. இப்போ இந்த பணத்தை கொண்டு போய் வீட்டுல கொடுத்தா மற்றவங்க பணமா பாக்குறாங்களா, உங்களுக்கு முன்னாடி இந்த கஷ்டமா பார்த்தாங்களா? என்னவா பார்த்தாங்க? பணமா தான் பார்த்திருப்பாங்க. இதுக்கு மேல நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? நீதான் பெரிய, நீதான் பெரிய, நல்லா சொல்லுங்களேன். உலகத்துல எல்லாமே இது என்ன பெரிய பணம், அவன் பக்கத்து வீட்டுல 1.5 லட்சம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அப்ப உங்களுடைய உழைப்பு அவர்களுக்கு எதுவா மாறுது? பணமா மாறுது. ஆனா அவங்களுக்கு உழைப்பு தெரியுமா? தெரியவே தெரியாது. இப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் தெரிஞ்சு முக்கியமான MSK principal என்னன்னா, உங்க உழைப்பு பணமா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், உழைப்பா தெரியாது. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி, இப்படி தெரியாம இருக்கிறத நம்ம சொல்லி கொடுக்காதது தப்பா, இல்ல ஏற்கனவே அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது கரெக்டா? சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்க இப்பதான் தெரியுதுங்கிறீங்களா? அப்படித்தானே? எங்கிட்ட ஒருத்தர் போன் பண்ணி கேட்டாரு, சார் எனக்கு வாழ பிடிக்கவில்லை, என்ன செய்யணும்னு கேட்டார். வாழ பிடிக்கவில்லை. அவர் என்னன்னா, இப்ப எங்கிட்ட கேட்கிறவங்களாம் வந்து சாதாரண ஆள் கிடையாது சார், நல்லா மெச்சூர் ஆனவங்களுக்கு தான் இந்த சந்தேகமே வரும். ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. திட்டினாலும் பேசினாலும் எனக்கு தேவை சாப்பாடு தான் போகக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க.